வாங்க.
kutti Puli என்ன, உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷண்ணே.
ஆமாண்ணே. ரொம்ப சந்தோஷண்ணே. உங்களாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷண்ணே.
இப்போ என்ன அப்படின்னா, ஒரு இங்கே பயங்கரமான ஒரு பரபரப்பான நியூஸு.
ம்
நீங்கள் இப்போ வந்து புதுசாக இப்போ என்ட்ரி ஆயிருக்கிறீங்க நடிக்கிறதுக்கு.
ஆ ஆமாண்ணே ஆமாங்க.
அதில் வந்து இப்போ வந்து நிறையா பேர் நடிக்கணும்னா இந்த ஸ்கூல்லலாம் போய் கற்றுக்குறாங்க ஆக்டிங்,
ஆ ஆமாங்க.
கூத்துப்பட்டையில் கற்றுக்குறாங்க.
ம் ஆமாங்க.
அது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா நடிக்கிறதுக்கு?
இல்லை, நான் யூடியூப்பில் வந்துட்டு கொஞ்சம் ஆ ம் ம் ஆமாங்க.
யூடியூப்பெல்லாம் விடுங்கண்ணே, பட கேமரா எவ்வளோ பெருசு இருக்குது, நீங்கள் எவ்வளோ பெருசு இருக்கீங்க, அதுக்குள்ளே கரெக்டாக சரியாக செட் ஆகணுமெல்லாம் ஆக்டிங்கு.
ம் ஆமாங்க.
ஆ, யூடியூப் வந்து சின்னது, அது நீங்கள் உங்களுக்கு அதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் கண்டிப்பாண்ணே.
படம் எவ்வளோ பெரிய ஸ்க்ரீனு கையை காட்டுங்க,
ம் இவ்வளோ பெரிய ஸ்க்ரீன், இவ்வளோ பெருசு
எவ்வளோ பெருசு யூடியூப்பு?
யூடியூப்பு
ஆ சரி, இப்போ அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் நீங்கள் நடிக்கணும்னா எவ்வளோ ஆக்டிங் கற்றுக்கணும்?
நிறையா கற்றுக்கணும்.
இப்போ நான் வந்து ஒரு அடுத்தது ஒரு படம் ஒன்று எடுக்க போகிறேங்க.
சூப்பர்ண்ணே, கங்க்ராச்சுலேஷன்.
ஆ, அதில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் கதாபாத்திரத்தை நீங்கள் வந்து செதுக்க போகிறீங்க.
ம் சொல்லும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணே.
சம்பளம் வேணுமா சொல்கிறப்பவே?
சொல்கிறப்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
சந்தோஷத்துக்கே சம்பளமா?
ம்
அதெல்லாம் தருவாங்கண்ணே. சரி, அதோட என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுமா?
ஆ
நீங்கள் நடிக்கிற அப்படின்னா எனக்கு எடுத்த உடனே எல்லாரும் டப்பு டப்பு டப்புன்னு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி நான் கொடுத்துட மாட்டேன்.
ம்
நடிக்கணும்னா ஒரு நடித்து காட்டணும்.
நடிச்சு காட்டணும்.
நடித்து காட்டணும்னா ரொம்ப எங்க ஜோப்பில் செக் பண்ணுறீங்க, நடிப்பெல்லாம் அங்கே இருக்காதுன்னு.
இல்லை எதுவும் கா ஓ அந்த காட்டு நான் சரி, நான் காட்டணும்னு நான் வேற எதுவும் நினச்சிட்டேனே.
இவர் நீங்கள் காட்டுன உடனே காட்டிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். சரி சரி, வெக்கப்படாதீங்க.
ம்
என்ன ஐயோ உள்ள தாங்க முடியலையே வெக்கம்.
இப்பயே ஆரம்பிச்சிட்டேனே.
நடிப்பா?
ம்
ஐயோ, அதுக்காகத்தான் நான் அங்கிருந்து வந்திருக்கேன் நான். சரி, அதெல்லாம் விடுங்க.
ம்
இப்போ அப்பா கேரக்டர் தான் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன் நான்.
அப்போ வந்து அப்போ மனைவினே.
ஏன் அப்பா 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 தான் அப் மனைவியா? இங்கே பாரு, முதல்ல வந்து நாலு கேரக்டரு, நாலு கேரக்டருமே இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒருத்தன் பண்ணியிருக்க கூடாது, அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும்.
ம்
பண்ணணும்னா அந்த கேரக்டரை நீ தான் பண்ணுவீன்னு சொல்லி போட்டு நம்பிக்கையோடு வந்திருக்க.
நம்பிக்கையோட.
இல்லை, உங்க மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாதா?
அப்பா ஓகேண்ணே. இந்த மீசை நான் எங்கண்ணே போடுறது?
மீசையா?
ம்
மீசையெல்லாம் வச்சுக்கலானே, மீசை வைக்கிறதா பெரிய விஷயம்.
ஆமாங்க, எல்லாம் ஒப்பாட்டியே வச்சுருக்காங்க மீசை நாங்க.
ஆ பாரு, இப்போ சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே வெப்பாட்டி அது யாரை வச்சுக்கலாம்னு உங்களுக்கு இதெல்லாம் தோணுது. இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கியா சினிமாக்கு? ஏ, ஆரம்ப ஸ்டேஜ் உனக்கு சரியில்லையே, வாயே வந்த உடனே இவ்வளோ நீளுதே.
அப்படி இல்லைண்ணே, அப்படியே போய்கிட்டே இருக்கணும்.
இங்கே பாரு, அதெல்லாம் முடியாது. சினிமாவுக்கு வந்த உடனே எப்படி வெப்பாட்டி நீ வச்சுக்கலான்னு சொல்லலாம்?
படத்தில் அப்பா கேளுங்கிறீங்களா?
அப்பா கேரக்டர் நாங்கள் பார்த்துக்கிறோம், புள்ள கேரக்டர் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களை புள்ள பெற்றுக்கிற கொடுக்குறதோட நாங்கள் பார்த்துக்கிறோம். இல்லை சாரி, அது இல்லை இல்லைப்பா, நான்
நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? இல்லை எல்லாமே நீங்களே பார்த்து அப்பா நான் என்ன என்ன இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல.
இல்லைப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பா நீங்கள் ஒன்று நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் பண்ணாமையே உங்களுக்கு கேரக்டர் கொடுத்துருப்பாங்க.
நான் தான் பண்ணணும். அப்புறம்
நீங்கள் பண்ணுங்க, உங்களை பண்ண வேண்டாம்னு சொல்லவே இல்லை. என்னங்க பண்ண மாட்டீங்களா?
இன்ன வரையும் பண்ணுங்க பண்ணுங்க, நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டீங்களா?
சரி, நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுவீங்களா?
பண்ணுவேன் பண்ணுவேன்.
ஆ, கொடுக்குறத பண்ணுவீங்களா? சரி, ஓகே. இப்போ அப்பா கேரக்டர் என்ன, அந்த கேரக்டர் வந்து எடுத்தோடனே ஃபஸ்ட்டு ஃபீலிங்கில் மகனே
பயந்துட்டேன்.
இல்லை மாரில் கை வச்சுக்கோங்க, உங்கள் மாரில் கை வச்சுக்கோங்க. என்ன இல்லை எம் உங்கள் மாரில் தான் கை வச்சுக்கோங்க. அது நெஞ்சுனே மாரில் கை வச்சுக்கோங்க. ஆ, மாரில். ஆ, இரு, துடிக்காதுண்ணே. ஆ ஆ இதான் வச்சு இதான் மகனே மாரில் அடித்து சொல்கிறேன்டா, நீ என் புள்ள இல்லை சொல்லுங்க.
மாலை கை மகனே மாலை அடிச்சு சொல்றேன்டா, என் பிள்ளை இல்லை. கேட்ட கேட்டுங்க.
சிரிச்சு சொல்லாதண்ணே, நீ புள்ள சொல்கிற மாதிரி நிற்கிது, அப்பன் சொல்கிற மாதிரி சொல்லுண்ணே.
அப்பா சொல்றோம்னா அவனே மாலை அடிச்சு மாதிரி சொல்றேன்.
என்னண்ணே? சரி, ஓகே.
அப்பா சொல்றேன் கேட்கணும்டா.
என்னண்ணே? சரி, புள்ள சொல்கிற மாதிரி சொல்லு.
அப்பா மாலை அடிச்ச மாதிரி சொல்றேன்பா, நீ கேட்கணும்பா.
மகன் புள்ள கிட்ட வந்து அப்பா கிட்ட சொல்லு.
புள்ள கிட்ட வந்துட்டு அப்பா
இது புள்ள ஏற்றம் அப்பா கிட்ட சொல்லு.
அப்பா மாலை அடிச்சு சொல்றேன்பா, நான் சொல்றேன் கேட்கணும்பா.
ஏ அப்பனும் நீ தான், புள்ளையும் நீ தான், மகனும் நீ தான், மாரில் அடிச்சு சொல்லு.
அப்பன்னு நீ தான், புள்ளையும் நீ தான்.
சே, என்ன ஐயோ ஐயோ இவ்வளோ வச்சு தொந்தரவு தாங்க முடியலையே அப்பா. அப்படி இல்லைண்ணே.
ம்
டேய் அப்பா, இந்த புள்ள சொல்றடா, இனிமேல் நான் உனக்கு புள்ளையா இல்லடா அப்படி சொல்லு.
ம்
டேய் அப்பா சொல்லு.
ம் டேய் அப்பா, இனிமேலு உனக்கு புள்ளையே இல்லடா.
ஆ ஆ இப்போ இப்போ அப்பன் சொல்றான், டேய் மகனே, நீ என்ன நீ எனக்கு மகனே இல்லடா.
ம் டேய் மகனே, ம் நீ மகனே இல்லடா.
இப்போ அப்பனு பிள்ளை மாறி மாறி சொல்லு.
டேய் நீ எங்க அப்பனே இல்லடா.
ஆ, இப்போ இடையில வந்து ஒரு அம்மா கேரக்டர் வந்துருச்சு. யாரு அம்மானா உங்க அம்மாங்க.
அம்மாவானே? இல்லை எங்க அம்மாவா?
அந்த அம்மா கேரக்டரும் நீ தான்
நானும் அம்மாவா?
அம்மா. இப்போ வந்து என்ன சத்தம் என்ன சத்தம் அப்படின்னு கேளு.
என்ன சண்டை என்ன சத்தம்?
ஐயோ, அந்த அம்மா தூக்கு போட்டு செத்துரும்.
ஐயோ அம்மா தூக்கு நட வந்து தானே
அருமையா பண்ற, அருமையா பண்ற. உன்னை வந்து இந்த படம் மட்டும் இல்லை, ஹைலைட்டாக வந்து எல்லா படங்கள்லையுமே வந்து உங்களுக்கு நடிக்கக்கூடிய திறன் என்ன அத்தனை இல்லை இல்லை ஹைலைட் இல்லை, உனக்கு அத்தனை படத்துல நடிக்கிறதுக்கு உனக்கு ஆன்மா ஆன்ம சக்தி இருக்குது.
ஹைலைட்டும் படம் வரப்போதானே?
இல்லை ஆன்ம சக்தி இல்லை, அது என்ன நடிப்பு, நடிப்பு நமச்சில் இருக்குது, நடிப்பு நமச்சில் இருக்குது.
ஓ அப்படி தெளிவா சொல்லுங்க. நீங்கள் ஆன்மான்னு சொன்னோன்னே ஒரு நாங்கள் ஏதோ தப்பா நினைக்கிறேன்.
கவலைப்பட வேண்டாம். என்னது தப்பா நினைப்பாங்க? யார் தப்பா நினைக்கிறாங்க இங்க? என்ன ஊஞ்சல்ல போன மாதிரி இருக்குதா, தலை சுத்துன மாதிரி இருக்குதா?
ஆ நிப்பாட்டிக்கோ.
ஆ, அதெல்லாம் விடுமண்ணே. சரி, இப்போ என்ன நீங்கள் ஒரு படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாமே, அதில் என்ன கேரக்டர்
சீ சீனு ராமசாமி சார் வந்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
எப்படி கொடுத்தாரு?
அவங்க யூடியூப் வீட்டில் வந்துட்டு ஏதோ சா வீடியோ பார்த்துருப்பாங்க.
எந்த வீடியோ? நீ பலான வீடியோலாம் போட்டிருக்கிறீங்களா, அதை பார்த்தா கூப்பிட்டாரு.
ஆ அந்த வீடியோ இல்லைண்ணே, அப்படியே மாசா அப்படியே ரஜினி சார் மாதிரி சேட் அடிச்சிருக்கேனே, அதை பார்த்துட்டு
ஐயோ, ஆ எதை பார்த்து கூப்பிட்டாரு? ஆ பார்த்தியா, சிகரெட் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை படங்களில் வந்து பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. நீ யூடியூப்ல சிகரெட் அடிச்சுங்க அடிச்சா நிறைய குழந்தைகள் கத்துறாங்க நிறைய.
அது அதுலேயும் நான் சேட்டு குடிக்கக்கூடாதுன்னா போட்டிருக்கேனே.
ஆ இப்போ அதெல்லாம் விடுனே.
ம்
இப்போ விஜய் விஜய் சார் வந்து ஒரு படத்துல இருந்து சிகரெட் குடிச்சாரா?
ம்
நிறையா பேர் வந்து பிரச்சனை பண்ணாங்களா?
ம் அண்ணே கொஞ்சம் அந்த பக்கம் போகிறீங்களா?
ஆ
சேட்டு அடிக்க
ஆ கொஞ்சம் அப்படி வரீங்களா? ஆ சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டோண்ணே.
என்ன சிகரெட் அடிக்க போறேன்னா நீ ஒச்சா போறேங்காட்டி தான் அவர் போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ம் சரி.
சரி, அது இருக்கட்டும். இப்போ விஜய் படங்களில், தல அஜித் சார் படத்தில், எல்லா படத்துலையும் வந்து அவங்களே இப்போ நிறுத்திட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ திரும்ப நீ கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குது. மக்கள் வந்து குழந்தைங்க வந்து கெட்டு போக மாட்டாங்களா? நீயே ஒரு குழந்தை, எப்படி குழந்தை தானே, நம்பி தான் ஏற்றிருக்க.
நானே நானே ஒரு குழந்தைங்க ட்ரை பண்ணுறேன்.
ஆ அப்போ நீ வந்து குடிச்சின்னா நம்ம ஃப்ரெண்டு குட்டி புள்ளியே குடிக்கிறாரு, நாம் என்னடா அப்படின்னு நினச்சிக்க மாட்டாங்க.
அதில் தெளிவாக போட்டுருக்கேன், குழந்தைய சேட்டு அடிக்கக்கூடாது, பெரியவர்கள் யார் பார்த்தாலும் தட்டி கேட்கவும் போட்டிருந்தாங்க.
என்ன அப்போ ஏன் நீ குடிச்ச? என்ன சிகரெட்டு குடுறா எனக்குண்ணா?
நான் போய் ரோட்டில் குடிக்கிறேன்னா என்னை எல்லாம் பற்ற வைக்கிறாங்க, அதை தட்டி கேட்டேன்.
என்ன அதான் என்ன தடிக்காத சிகரெட்டை எனக்கு குடுறானா?
எப்படி போடுங்க?
ஆ அப்படிதான் போட்டிருக்கு.
ஆ சரி விடுங்க, அந்த டாப்பிக்கை விட்டுருங்க.
சரி, சிகரெட்டு குடிச்சா சிகரெட் தானே கேட்கணும், எதுக்கு தட்டி மூங்கில் மட்டையெல்லாம் கேட்குறீங்க?
சரி சரி.
இல்லை காமெடியா?
ம்
படத்தில் அப்படித்தான் நிறைய காமெடி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. சீனு ராமசாமி சார் உங்களை கூப்பிட்டாரு, பார்த்தாரு, யூடியூப்பை பார்த்தாரு, அதுக்கப்புறம் நடிக்க வச்சிட்டாரா?
ம் வாய்ப்பு கொடுத்தாங்க சாரு, ரொம்ப சாருக்கு ரொம்ப கடமைப்பட்டேன்.
சம்பளம் கொடுத்தாரா?
சம்பளம் சம்பளம் கொடுத்தாங்க, நிறையா கொடுத்தாங்க.
ஆ முதல் சம்பளம் என்ன சம்பளம் வாங்குனீங்க?
முதல் சம்பளம் தான் ஃபஸ்ட்டு படம்.
படத்தில் இதுதானே ஃபர்ஸ்ட் படம். முதல் சம்பளம் வாங்கி இந்த நாட்டு சமுதாயத்துக்கு என்னடா பண்ண போறேன்?
சம்பளம் வாங்கி வீட்டுக்கு தான் கொடுக்க போகிறேன்.
ஏய், இந்த நாட்டுக்காக உழைக்கிறேன்ற, இந்த மக்களுக்காகத்தான் நான் வாழ போறேன்றேன், உங்களுக்காக சமூகத்தை சேவை செய்யறதுக்கு அவ்வளவு துடிப்புதுங்கிற, ரத்தம் பிழிச்சுதுங்கிற, இங்கே முதல் சம்பளம் வாங்கி வீட்டில் கொடுத்துட்டுன்ற, உன்னை நம்பி எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆமாண்ணே, கொடுத்தது ஐயாயிரம் ரூபா.
ஆ ஒரு ரூபா இருக்கும், ஒரு ரூபாயா இருக்கட்டும், அந்த ஒரு ரூபாயை நீ வந்து நல்லா சேவை, நம்ம சேவை தானே செஞ்சுருக்கணும்.
ஐயாயிரம் ரூபா சொன்ன வீட்டுக்கு கொடுத்தாங்க.
இப்போ ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா பெரிய காசாச்சு.
ம் இல்லை, நிறையா கொடுத்தாங்க, பேக் நிறையா, இல்லை சாக்கு நிறையா கொடுத்தாங்க, இல்லை வண்டி நிறையா கொடுத்தாங்க.
பேக் நிறையா கொடுத்தாங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுடைய காலையில் உணவு என்ன?
அதில் பொங்கல் போட்டாங்கண்ணே, முந்திரி பொங்கலோட
அப்படியா? நீ நார்மலாக இருக்கிற சாப்பிட்றப்பெல்லாம்
இட்லி சாம்பார்
பள்ளிக்கூடத்து உன்னை சேர்த்தவே இல்லையா?
சேர்த்தாங்க, முட்டை சாதம்.
எவ்வளோ படிச்சிருக்கிற?
ஏதோ பா பிபிஏன்னு போட்டு மூணு எழுத்து படிச்சிருக்கேன் பிபிஏ.
ஏதோ கடமைக்கு படிச்சிருக்கிறியா? என்ன I love யூனா?
அது டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க, I love you.
பார்த்தியா? இப்போ அதுக்கப்புறம் போகிறதில்ல.
அதுக்கப்புறம் டீச்சர் சொல்லி சொன்ன சொன்னாங்க சொன்னாங்களா?
என்னன்னு சொன்னாங்க? I love யூனா?
ம் நானும் சொன்னேன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆ அப்படியா? சரி சரி. அப்போ
படத்தை நடிக்க போறேனே, நடிக்காதீங்க.
படத்தில் நடிக்க போகிற அதெல்லாமே இருக்கட்டு. நீ பா டீச்சர்கிட்டயே வளர்றப்ப அவ்வளோ வாழ்த்தனம் பண்ணி I love சொல்லியிருக்கிறீங்கன்னா, இப்போ இந்த ஷூட்டிங்க்கு வந்திருக்கிற படிக்கிற இடத்துலயே அவ்வளோ பிரச்சனைனா இந்த நடிக்கிற இடத்துல எவ்வளோ பிரச்சனை பண்ணுவாப்புல. சரி, இங்கே வந்தது வந்த யாரை சைட் அடிச்சுட்டு இருக்கிறீங்க?
நான் யாருமே சைடு
உங்களை சைட் அடிச்சுட்டு இருக்கிறாங்களா எல்லாரும்?
ம்
அந்த அனுபவம் உண்டு.
வந்துண்ணே
சரி, ஓகே. இப்போ பொண்ணு பாத்திர வேண்டியதுதான்.
பொண்ணை பார்த்துட வேண்டியதான்.
பொண்ணு எந்த மாதிரி வேணும்?
நல்லா அழகா சச்சரா.
அதாவது படிப்பு வேண்டாம், அழகு வேண்டாம், அறிவு வேண்டாம்,
அப்போ பைத்திய ஹாஸ்பிட்டல் தானே போவேன்.
இல்லை ட்ரெஸ்ஸாவது வேணுமா?
I love you.
எதுக்கு பிளேன் கேஸ் கொடுத்துருங்க. அப்படி வேக்கண்டாக தான் இருக்கிறார் அண்ணன். யாராச்சும் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சகப்பு சட்டை போட்டிருக்காரு. என்னைக்கு எதுக்கு தெரியுமா? I am waiting.
அண்ணன் வெள்ளை சட்டை பண்ணாலும் உண்மையாக சொல்லுவாங்க.
ஆமாம், அண்ணன் சகப்பு சட்டை வெயிட்டிங். யாராக இருந்தாலும் உடனே ப்ரப்போஸ் பண்ணிடுங்க. ஐயோ,
ஆனால் அப்படியே வீடியோ சொல்லிட்டு பாய் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை பார்க்குற தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் கண்டிப்பாக இவருடைய நிறைய.
இதை பார்க்க
வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நம்ம அண்ணன் இன்னைக்கு kutti Puli அண்ணன் தான் நம்ம கையில் இருக்கிறாரு. செல்லப்புள்ள நம்ம தமிழ் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆப்டான ஒரு காமெடி ஆக்டர். இப்போ வந்து நம்ம படத்தில் வந்து நம்ம கோழி கோழி பண்ண செல்லத்துரை அந்த படத்தில் நம்ம டைரக்டர் சீனு ராமசாமி சார். அவர் எப்பவுமே வந்து புதுமுகங்களை வந்து அவங்ககிட்ட இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்திட்டே இருப்பார். அந்த வகையில் இன்னைக்கு தேடி பிடிச்சி நம்ம kutti Puli அண்ணனா இன்ட்ரடியூசிங் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் அபூர்வமாக பண்ணிருக்கிறார். ஒவ்வொரு ஷாட்டுமே அவர் பண்ணுறப்போ ரொம்ப ரசிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து இந்த படம் மட்டும் இல்லை, நிறையா படங்கள் அவர் பண்ண போகிறாரு. அவருக்கு சிறந்த நிறைய இயக்குநர்கள் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் தாங்க.
வாய்ப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். ரொம்ப நன்றி.
பாய் பாய்.
பாய் பாய். ஏ கார் காரு.